தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை பாதுகாப்பதில் கடந்த சுமார் இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து முனைப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்து ஆட்சி மாற்றங்களிலும் சரி, பல்வேறு நிகழ்வுகளிலும் சரி, உயர்நீதிமன்றத்தை நாடி தொடர்ந்து உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு திருக்கோயிலுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டு வருவதை யாரும் மறுப்பதற்கில்லை. இத்தகைய சூழலில் அரசானது அல்லது அரசு சார்ந்த துறை அலுவலர்கள் யாவரும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற உத்தரவின்படி திருக்கோயில் சொத்துக்களை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளவர்கள். அரசு என்பது அரசு அலுவலர்களை உள்ளடக்கியது. இதில் முக்கியமான விஷயம் பார்த்தானா, ஆளுகின்ற அரசோ அல்லது அமைச்சர்களோ அரசியல் பின்புலம் கொண்டவர்களோ பணவர்களோ யாராக இருந்து அரசை திருக்கோயில் சொத்துக்கள் விஷயத்தில் தவறாக வழிநடத்தினாலும் கூட சட்டத்தினை சீர்தூக்கி ஆராய்ந்து அதை தடுத்திட வேண்டிய பொறுப்பு அரசு அலுவலர்களுக்கு உண்டு. தற்பொழுது கடந்த முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அரசு பிறப்பித்துள்ள இந்த அர சட்டவிரோதமான தடையாணையான இந்த சட்டவிரோதமான அரசாணையானது பிறப்பிக்கப்பட்டதன் மூலமாக இனி பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பத்திரப்பதிவு செய்வதற்கு ஏதுவாக அமைந்துவிடும். இந்த மாதிரியான ஒரு அரசாணை பிறப்பிக்க அரசுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. இது முழுக்க முழுக்க இந்திய அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு எதிரானது, தன்னிச்சையாக செல்லத்தகாதது, சட்டப்படி நிலைக்கத்தக்கதல்ல. எனவே இதன் மூலமாக பொதுமக்கள் யாரும் நம்பி ஏமாற வேண்டாம். இது குறித்து உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த அரசாணையினை ரத்து செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது.